செல்கிறோம் நாம். பாடம் 2. அதற்கு முன்பாக ஒரு சின்ன கதை சொல்கிறேன், அந்த கதையை கேளுங்க, சரிங்களா? ஒரு ஊரில் ஒரு அப்பா இருந்தாராம். அந்த அப்பாவுக்கு 3 ஆண் மகன்கள் இருந்தார்களாம். 3 ஆண் மகன்கள். அந்த 3 பேருமே ஒரு ஒற்றுமையே இல்லாமல் 3 பேருக்குள்ள அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். நீங்கள் அப்படி வீட்டில் சண்டை போடுவீங்களா உங்களோட அக்கா, அண்ணன், தம்பி கூட? அதுக்கு ஒரு உதாரணம் கவனிங்க. எல்லாரும் சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்களாம். அந்த 3 பேருக்கும் ஒற்றுமைங்கிறதே கிடையாதாம். அதனால் ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்கள ஒன்றுக்கு ஒன்று புறணா பேசி எப்போவுமே சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைப்பு தான் இருக்குமா. இதை பார்த்து அவங்க அப்பாவுக்கு ரொம்ப கவலையாக இருந்துதாம். அவர், நம்ம பிள்ளைங்க எப்போ பாரு ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறதே இல்லாமல் சண்டை போட்டுகிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாராம். இவங்களுக்கு ஏதாவது ஒரு பாடம் நம்ம கற்றுக் கொடுக்கணும், இல்லைன்னா இதே போலவே வளர்ந்துருவாங்களே அப்படிங்கிறத நினச்சி ஒரு நாள் 3 குச்சிக்கட்டுகளை ஆளுக்கு கை கையில் கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு ஆள்கிட்டையும். ஃபஸ்ட்டு 3 பேருமே அதை கையில் வாங்கி உடைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. முதல் மகன் உடைக்க பார்த்துருக்கான். அந்த குச்சி கெட்டோடு இருக்கும்போது உடைக்கவே முடியலைன்னு அப்பாட்ட கொடுத்துட்றான். ரெண்டாவது மகனும் கையில் அப்பா கொடுக்குறாரு, அதையும் அவரால் உடைக்க முடியல, அவனும் கொடுத்துட்றான். மூணாவது மகன்கிட்ட கொடுக்குறாரு, அவனாலையும் அதை உடைக்க முடியல, கையில் கொடுத்துட்றாரு. உடனே அவங்க அப்பா அந்த கெட்டை பிரித்து அதில் இருக்கிற குச்சிகளில் ஒவ்வொன்றையும் எடுத்து கையில் கொடுத்து இதை உடைங்க அப்படின்னு அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே டப்புன்னு உடச்சி கையில் கொடுத்துட்டாங்க. அப்போது மொத்தமாக கெட்டாக சேர்ந்துருக்கும் போது அந்த குச்சிகளால் யாராலையும் அதை என்ன செய்ய முடியல, அந்த குச்சை உடைக்க முடியல. தனித்தனியாக எடுத்துகிட்டா என்ன செஞ்சிருது, ஈஸியாக குச்சி உடப்பட்டுருது. அதே போல தான் நீங்கள் 3 பேரும் தனித்தனியாக சண்டை போட்டு பிரிவினையில் இருந்தீங்கன்னா உங்களை யாருனாலும் என்ன செஞ்சிருவாங்க, ஈஸியாக உடைச்சிருவாங்க. நீங்கள் சேர்ந்து இருந்தால் தான், ஒற்றுமையாக ஒன்றுபட்டு வாழ்ந்தால்தான் நம் வாழ்க்கைக்கு உண்டு வாழ்வு அப்படிங்கிறத என்ன செஞ்சுருக்காரு, அழகாக உணர்த்திருக்காரு. சரிங்களா? நீங்களும் உன் சகோதரன் சகோதரி தம்பி தங்கைகளுடன் சண்டை இல்லாமல் என்ன செய்யணும், ஒற்றுமையாக வாழணும். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பாடம் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. வாங்க, இங்கே யாரெல்லாம் சண்டை போட்டு போகிறா, அதனால் என்ன கஷ்டம் வருது அப்படிங்கிறத பாடத்தோட பார்க்கலாம்.
மாணவர்களே, பாடம் 2 ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. இப்பாடம் ஒரு உரையாடல் தொகுப்பு. யாரெல்லாம் இப்பாடத்தில் இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்ப்போம். ஒரு காட்டில் மரங்களுக்கும் விலங்குகளுக்கும் விவாதம் நடந்தது. விவாதம்னா என்னது? சண்டை. நீ பெரியாளா நான் பெரியாளா அப்படிங்கிற ஒரு விவாதம். அப்போ நாங்கள் தான் எல்லோருக்கும் அதிகமாக பயன்படுகிறோம், ஆகவே உங்களை விட நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் இப்படின்னு யார் சொல்றா? மரம் சொல்லுது. அதை கேட்டுட்டு சிங்கம் சொல்றாரு, எங்களால் தான் நீங்கள் பாதுகாப்பாக வளர்கிறீர்கள், ஆகவே நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் அப்படின்னு யார் சொல்றா? சிங்கம் சொல்லுது. யார் உயர்ந்தவர் என ஒரு போட்டி வைத்து பார்த்து விடுவோமா அப்படின்னு என்ன செய்யுது? ஒரு மரம் சொல்லுது. ஓ, நாங்கள் தயார், என்ன போட்டி சொல்லுங்கள் அப்படின்னு சிங்கம் கேக்குது. ஒரு மாதத்திற்கு நீங்கள் எல்லாம் இந்த காட்டை விட்டு வெளியே சென்று வசிக்க வேண்டும் அப்படின்னு என்ன செய்யறாங்க? ஒரு மரம் சொல்லுது. யார்கிட்ட? இந்த விலங்குகள்கிட்ட சொல்லுது. சரி, இப்போட்டிக்கு நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் அப்படின்னு முயல் என்ன செய்யுது? சொல்லுது. சொன்ன உடனே எல்லா விலங்குகளும் அந்த காட்டை விட்டு என்ன செய்றாங்க? போறாங்க. எல்லா விலங்குகளும் பாலைவனம் நோக்கி சென்றன. காட்டை விட்டு பாலைவனத்துக்கு வந்துட்டாங்க. மரங்கள் இல்லாமல் குளிர்ச்சியே இல்லையே, ஒரே வெப்பமாக இருக்கிறதே அப்படின்னு ஒரு மான் சொல்லுது. முயல் கூட எனக்கும் எந்த கிழங்கும் காயும் கிடைக்கவில்லையே அப்படின்னு என்ன செய்யுது? ஒரு முயல் ஏக்கத்தோடு சொல்லுது. திடீரென ஒரு நாள் பாலைவனத்தில் வேட்டைக்காரர்கள் வந்து விலங்குகளை வேட்டையாடுகின்றனர். அப்போ அந்த சிங்கம், ஐயோ நாங்கள் எப்படி தப்பிப்பது அப்படின்னு சொல்லி என்ன செய்யுது? ஓடுது. வேட்டை பாலைவனத்துக்கு வந்த உடனேயும் விலங்குகள் எல்லாம் வேட்டையாடுறதுக்கு வேட்டையாளர்கள் வந்துடுறாங்க. அதை பார்த்துட்டு அந்த விலங்குகள்லாம் தப்பிக்கிறதுக்கு இடமே இல்லையேன்னு நினைச்சது ஓடுது. வேட்டையாளர்கள் வேட்டையாடிய விலங்குகளை தூக்கி செல்கின்றனர். வேட்டைக்காரர்கள் வேட்டையாடிய விலங்குகளை தூக்கி செல்கின்றனர். மீதி விலங்குகள் ஒன்று கூடின. நாம் பாதுகாப்பான காட்டை விட்டு வந்தது தவறு, மீண்டும் காட்டுக்கு செல்வோம் என்று முடிவெடுத்தன.
விலங்குகள் இல்லாத நேரத்தில் காட்டுக்குள் புகுந்த மனிதர்கள் மரங்களை வெட்டினர். இந்த விலங்குகள் இருந்தால் மனிதர்கள் கொஞ்சம் அச்சப்பட்டு காட்டுக்குள்ள நுழைய பயப்படுவாங்க. இப்போ அந்த மரம் மட்டும்தான் தனிச்சிருக்கு, உள்ள எந்த விலங்கும் இல்லைன்னு உடனேயும் அந்த மனிதர்கள் போய் என்ன செஞ்சுட்டாங்க, மரத்தை வெட்டி எடுத்து கொண்டு செல்றாங்க. வெட்டிய மரங்களை எடுத்து சென்றனர். வெட்டப்பட்ட மரங்களை பார்த்து திரும்பி வந்த விலங்குகள் அதிர்ச்சி அடைந்தன. இந்த விலங்குகள்லாம் பாலைவனத்திலேருந்து மறுபடியும் காட்டுக்கு போவோன்ட்டு இப்போ காட்டுக்கு வந்துட்டு இங்கே வெட்டிட்டு போன மரங்களெல்லாம் பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு நின்றுருந்துருக்கு. அப்போது மரங்களே உங்களுக்கு என்னவாயிற்று அப்படின்னு என்ன செஞ்சிருக்கு, புலி கேட்டிருக்கு. அதற்கு அந்த மரங்கள் சொல்லியிருக்கு, நீங்கள் இல்லாத நேரத்தில் சில மரங்களை மனிதர்கள் வெட்டி எடுத்து சென்று விட்டனர் அப்படின்னு என்ன செஞ்சிருக்கு அந்த மரம் சொல்லியிருக்கு. அப்புறம் அந்த மரம் கேட்டிருக்கு, எங்கே சில நண்பர்களை காணுமே அப்படின்னு. பாலைவனத்தில் இருந்தபோது எங்களுள் சிலரை வேட்டையாடி சென்று விட்டனர் அப்படின்னு என்ன செஞ்சிருக்கு அந்த மான் சொல்லியிருக்கு. எங்களுக்கு உணவு, தண்ணீர், பாதுகாப்பு எல்லாமே காட்டில்தான் கிடைக்கிறது அப்படின்னு அந்த மான் என்ன செஞ்சிருக்கு சொல்லியிருக்கு. ஆமாம் நண்பர்களே, நீங்கள் இருந்தால்தான் எங்களுக்கும் பாதுகாப்பு அப்படின்னு யார் சொல்லியிருக்கா, அந்த மரமும் சொல்லியிருக்கு. இங்கு யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இல்லை, அனைவரும் சமமானவர்களே, எல்லோரும் ஒற்றுமையாக வாழ்வோம் அப்படின்னு என்ன செஞ்சிருக்காங்க, மொத்தமா எல்லாரும் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கதையோட நீதி கருத்து என்னன்னா, ஒற்றுமையே வலிமை. பாடத்தலைப்பு ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. அனைவரும் ஒற்றுமையாக ஒன்றுபட்டு இருந்தோம்னா என்ன செய்தா கண்டிப்பாக நமக்கு வாழ்வு உண்டு. தனித்தனியாக பிரிஞ்சா அதனால் ஏற்படுற சிக்கல்களை பார்த்தீங்களையா? ஒரு காட்டில் விலங்குகள் போயிடுச்சுன்னா அந்த மனிதர்கள் காட்டில் உள்ள மரத்தெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதே போல் இந்த விலங்குகள் காட்டுக்குள்ளே இருந்தால் தப்பிச்சு ஓடிடலாம். பாலைவனத்தில் இருக்கும்போது அவங்களால மறைஞ்சி தப்பிச்சு ஓட முடியலை. அதனால் என்ன செஞ்சிடறாங்க, வேட்டையாளர்கள் ஈஸியாக வேட்டையாடிட்டு போயிடுறாங்க விலங்குகளை. ரெண்டு பேருமே ஒரே இடத்துல ஒற்றுமையாக இருந்தால் என்றைக்குமே யாராலையும் என்ன செஞ்சிருக்காது, அவங்களுக்கு தீங்கு ஏற்பட்டிருக்காது. பாடம் புரிந்ததா மாணவ செல்வங்களே?